Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டில் மிக எளிமையாக நான் கொண்டாடிய vinayagar chathurthi poojai தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். Vinayagar chathurthiக்கு என்ன தான் நம்ம வந்து கடைகளில் பூ வாங்கி வச்சாலும் இந்த எருக்கம்பூவுக்கு நிகர் வந்து வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு இஷ்ட மலர் வந்து இந்த எருக்கம்பூவு, அருகம்பில் இதெல்லாம் இருந்தாவே போதும் விநாயகரை வழிபடுறதுக்கு. நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே வெள்ளை எருக்கல் இருக்குது. அந்த வெள்ளை எருக்கலை போய் தம்பி பறிச்சுட்டு சொன்னேன், பறிச்சுட்டு வந்தேன். அப்படியே வீட்டிலே நானே என்னோடய கையாலே அழகாக வந்து மாலையாக கட்டினேன். அதே போல் விநாயகருக்கு போடக்கூடிய மாலையும் செவ்வந்தி மலரில் வந்து அப்படியே மாலையாக கோர்த்து அப்படியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் தான் கும்பிட்டேன். ஏன்னா காலையெல்லாம் கொஞ்சம் வேலைகள் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் உடம்பும் ரெடி ஆகிட்டு இருக்கிறனால ரொம்ப வந்து வேலைகளை இழுத்து செஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி ஒவ்வொரு வேலையுமா செஞ்சேன். 5:30 மணிக்கு மேலே தான் vinayagar chathurthi poojai நம்ம வீட்டில் நான் வந்து வழிபாடு செஞ்சேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போட்டெல்லாம் வந்து ஆடி கடைசி வெள்ளி அன்னைக்குன்னு வாசலில் கோலம் போட்டது. அதுக்கப்புறம் கோலம் போடலை. இன்றைக்கி தான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து குனியக்கூடாது இல்லையா, ஒரு 3 மாதம் வரைக்கும் குனியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறதுனால ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம். கோலம் போடாமல் எப்படி நம்ம பூஜைகள் செய்வது? அந்த ஒரு பூஜையே வந்து ஒரு நிறைவேறாத ஒரு பூஜை மாதிரி தான் இருக்கும். அதனால் வாசல் வெறுமனே இருந்தது எனக்கு பிடிக்கலை. சரி, அப்படியே கொஞ்சம் அப்படியே மெதுவாக ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டு சிம்பிளான ஒரு கோலம், ஒரு ரங்கோலி கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டேன். சாஸ்திரப்புக்கு ஒரு கோலம் போட்டால் போதும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டேன். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகர் பெருமான் சொல்லலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கிற ஒரு கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா vinayagar. மிக எளிமையான ஒரு கடவுள், நம்ம நினைக்கிறத நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள், வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கடவுள், நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் போக்கக்கூடிய ஒரு கடவுள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக எளிமையான ஒரு தெய்வம் அப்படின்னா vinayagar தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிக எளிமையான ஒரு தெய்வம் தான் வந்து விநாயகர் பெருமான். அவருக்கு ஒரு நாள் வருஷத்தில் ஒரு நாள் வருது. அந்த நாளில் அவரை வந்து நம்ம வீட்டில் வச்சு அவருக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜைகள் பண்ணுறது எவ்வளோ சிறப்பு இல்லையா? நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு என் மனசில் நானே சொல்லிக்கிட்டு முதல் முதல் தொடங்கிய ஒரு பூஜை தான் வந்து இன்றைக்கி நான் விநாயகர் பெருமானுக்கு நான் வந்து சதுர்த்தி, vinayagar chathurthi அன்றைக்கி நான் செய்த பூஜைகள் இது.
அப்படியே vinayagar பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அப்படியே விநாயகருடைய அகவல் வந்து டிவியில் போட்டு விட்டுட்டேன். அது அப்படியே ஓடிட்டே இருந்தது. மந்திரங்கள்லாம் பாட பாட அப்படியே நானும் பூஜைகள்லாம் செஞ்சுட்டேன். சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடித்த உடனே ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் மாடு விளக்கும் ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் vinayagar பெருமானுக்கும் அழகாக உள்ளெல்லாம் அலங்காரம் பண்ணி எல்லா நெய்வேத்தியம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதே போல் நான் பிடிச்சு வச்சுருந்த மஞ்சள் பிள்ளையாரும் வந்து வெற்றிலையில் பிடிச்சு வச்சுருக்கேன். அதே போல் மஞ்சளில் செஞ்ச விநாயகரையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த vinayagar தான் 3 நாள் கழித்து நம்ம வந்து தண்ணியில் கரைக்கணும் இல்லையா, அதனால் அந்த விநாயகரையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஒரு விநாயகருக்கு அழகாக அபிஷேகமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு மாலையெல்லாம் போட்டு விட்டுட்டு அதே போல் எருக்கம்பு மாலை எல்லாமே வந்து போட்டு விட்டுருக்கேன். அருகம்புல் வந்து வச்சுருக்கேன். நெய்வேத்தியமாக வந்து மோதகம் கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். சுண்டலும் வேக வச்சு வச்சுருக்கேன். பழங்கள்லாம் எடுத்தாந்து வச்சு தேங்காய் உடைச்சி சாமியும் கும்பிட்டாச்சு. ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதே போல் உருளியெல்லாம் கோமாதா உருளியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். சிம்பிளாக என்னால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்தளவுக்கு மட்டும் நிறைவாக பூஜைகள் செஞ்சேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்து அட்சதை போட்டுக்கிட்டேன். அதே போல் மஞ்சளில் பிடிச்சு வச்ச, அதாவது மஞ்சள்லையே விநாயகராக செஞ்சுருப்போம் இல்லையா, அந்த விநாயகருக்கும் அட்சதை போட்டுட்டு நம்மளுடைய பெரிய விநாயகருக்கும் அட்சதை போட்டு விட்டுட்டு அப்படியே தீபங்கள் எல்லாத்துக்குமே வந்து அட்சதை போட்டு விட்டேன். அதே போல் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்டு, என்னோடய பையன் எல்லாரையுமே வந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசார நினச்சிக்கிட்டு அட்சதை போடுங்க அப்படின்னு சொன்னேன். அதே போல் எல்லாருமே வந்து vinayagar பெருமானுக்கு வந்து அட்சதை போட்டு வழிபாடு செஞ்சாங்க. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விநாயகரை வந்து ஒரு மண்ணில் பிடிச்சு வச்சாலும் அவர் vinayagar தான், மஞ்சளில் பிடிச்சு வச்சாலும் அது வந்து vinayagar தான். அவங்கள நம்ம வழிபடும்போது எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா இது மாதிரி அலங்காரம் செஞ்சு முடிச்சுட்டு தீபதூபம் காட்டுறதுக்கு முன்னாடி அட்சதை போட்டுருங்க. அட்சதை போடும்போது உங்களுடைய வேண்டுதல், உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசார நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி அட்சதை போட்டு வழிபாடு செய்யுங்க. அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் தீபதூபம்லாம் காட்டணும் இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து பத்தி தான் காட்டி விட்டேன். ஃபுல்லாக அப்படியே வந்து சாமியோட பாட்டு தான் அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே vinayagar பாட்டு தான் ஃபுல்லாக பாடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மதியம் கொஞ்ச நேரம் அப்படியே வேலைகள்லாம் செய்கிறப்போ ரெஸ்ட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைகள் தொடங்குறதுக்கு முன்னாடியே 5 மணிக்கெல்லாம் வந்து அந்த விநாயகருடைய அகவல் போட்டு விட்டுட்டேன். அதை அப்படியே கேட்டுக்கிட்டே வந்து வேலைகள் செய்கிறப்போ அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்தது. அப்படியே விநாயகருக்கு ஒவ்வொரு அலங்காரமும் ஃபஸ்ட்டு பூ போட்டுட்டு எருக்கம்பல் வச்சு அதுக்கப்புறம் அருகம்புல் வச்சு இப்படி ஒவ்வொரு அவருடைய நெத்தியில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே இப்படி ஒவ்வொரு பொருளாக வச்சு அவருக்கு அப்படியே அலங்காரம் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து தெய்வம் வந்து விநாயகர் பெருமான் வந்து அப்படியே உட்கார்ந்துருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. பத்தி காட்டி முடித்ததும் அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டேன். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் உள்ள எல்லா தெய்வங்களுக்கும் போய் அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டு வீடு ஃபுல்லாமே அன்றைக்கி சாம்பிராணி காட்டி விட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு அப்படியே நிலைவாசலுக்கு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் இயற்கையும் பார்த்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பிச்சு. கிட்டத்தட்ட நம்மளுடைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. முடியாமல் தான் வந்து செய்யாமலே இருந்தேன். ஆனால் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த விநாயகர் பெருமானுடைய அருளால் நான் வந்து நல்லாவே வந்து குணமாகி வந்துட்டேன். இனி அடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கான பூஜைகள் நம்மளுடைய சேனலில் வரும். கண்டிப்பாக எல்லாரும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். பழைய மாதிரியே எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸு தான் வந்து என்னை வந்து எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கொடுங்க. அதே போல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் வந்து வளர்ச்சி அடையணும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல் அம்மணி ரங்கோலி அப்படிங்கிற நம்மளுடைய கோல சேனல்லையும் நான் கோலம் போட்டு வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். இன்னையிலேருந்தே வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான கோலங்கள்லாம் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீ தொடர்ந்து நம்ம சேனல்லையும் வீடியோஸ் நான் கொடுத்துட்டே இருப்பேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சாம்பிராணி காட்டி முடித்ததுக்கப்புறம் தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். இந்த மஞ்சளில் வந்து vinayagar செஞ்சேன் இல்லையா, அதுக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நிறைய கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அக்கா ரொம்ப அழகாக செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி நாங்கள் செய்யலை, ஒரு மஞ்சளில் பிடிச்சதாக்கா நாங்கள் சாமி கும்பிட்ருக்குறோம், ஆனால் இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு அப்படியே நான் வீடியோஸாக கொடுக்குறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப எனக்குள்ளே நான் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். நான் தீப ஆரத்தி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே தம்பியவும் வந்து தீப ஆரத்தி காட்ட சொன்னேன். அப்புறம் அவனும் அப்படியே வந்து ஃபுல்லாக விநாயகருக்கு தீப ஆரத்தி காட்டி விட்டு அப்படியே அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி எடுத்துக்கிட்டோம். இதே போல் எல்லா வருஷமும் நம்மளுக்கு வந்து நிறைந்த ஒரு செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் இந்த விநாயகர் பெருமான் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். அதே போல் எப்போதுமே நீங்கள் பூஜை பண்ணினாலும் நம்ம வீட்டில் வந்து ஒரு மணி வச்சுக்கோங்க. ஒரு சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணும்போதே வந்து மணி அடித்து நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா அந்த மணி ஓசைக்கு வந்து தெய்வங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து அந்த சவுண்டுக்கே வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு பூஜை பண்ணாலும் மணி அடித்து பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஐயனுக்கு அப்படியே ஃபுல்லாக வந்து பஞ்சமுக ஆரத்தி காட்டிக்கிட்டேன். இந்த பஞ்சமுக ஆரத்தியில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க vinayagar. முன்னவனாய் யானை முகத்தவனாய் முக்தி நலம் தருபவனாய் விக்னங்களையும் தடைகளையும் விளக்குபவனாய் மிக மிக எளிதில் அருள் பொழிபவனாய் விளங்கும் விக்னேஸ்வரா போற்றி போற்றி அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தோட விநாயகர் பெருமானுக்கிட்ட 21 முறை நான் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி என்னுடைய vinayagar chathurthi poojaiயை நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய vinayagar எப்படி இருந்தாங்க, அவங்களுக்கு இந்த அலங்காரமெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த vinayagar chathurthiயில் முடிஞ்சது. இனி அடுத்த vinayagar chathurthi வர்றதுக்குள்ளேயும் எல்லாருடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள், கனவுகள் இதெல்லாம் கண்டிப்பாக இந்த விக்னேஸ்வரர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இனி தினமும் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் நான் தொடர்ந்து கொடுப்பேன், பாருங்கள். உங்களுடைய ஆதரவையும் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.